ஆரோக்கிய என்னையே உம்மை நாடி வருகின்ற பொழுது நான் வெறும் கையோடு செல்வதில்லை என்று வந்திருக்கிறேன் என்னை ஆசிர்வதியும் அம்மா என்னுடைய குடும்பங்களை ஆசிர்வதியும் என்னுடைய ஊரை ஆசிர்வதியும் மாவட்டத்தை மறை மாவட்டத்தை தமிழ்நாட்டை இந்தியாவை ஆசிர்வதியும் என்று சொல்லி உங்களுடைய ஜபங்களை அவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள் அவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிக்க போகிறார் அந்த கொடியானது மெல்ல மெல்ல மேலே பறக்கின்ற பொழுது உங்களுடைய ஆசி உங்களுடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் எடுத்து செல்லப்பட போகிறது எனவே தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள் அந்த லைட் ஆப் பண்ணுங்கப்பா அமைதியிலே ஜெபியுங்கள் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம் மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் ஆவியால் கருத்தரித்தார் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே திருவயத்தின் கனி ஆகியும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை சொற்படியே எனக்கு நிகழட்டும் பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் வேலையிலும் வேண்டிக் கொள்ளமாம் வாக்கு மனிதரான அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயத்தின் வயிற்றின் இயேசு ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ள கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா உன் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகிறோமே மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி சகாயங்களை இறந்து உம்முடைய மந்தாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை பெருமோச்சரின் தழுது பாதி ஆகிய நாங்கள் உமது தயாரத்துக்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம் அவதரித்த வார்த்தையுந்தாயே எங்கள் மந்தாட்டைப் புற மாசத்தவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டி கொள்ளும் வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக She is Virgin Mary, that never was it known. United, inspired of its confidence, we, contents, we pray unto You, O Virgin, o Virgin of Virgins, Our Mother. To You we come. Before You we stand, sinful and sorrowful. O Mother of the World incarnate, this is not our petitions, திருக்கோயானது மேலகு தஞ்சை ஆயர் அவர்களால் புடிதம் செய்யப்படுகிறது பெயரா ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு அவரே விண்ணையும் மண்ணையும் பழைத்தவர் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய நினைவு நினைவபொருந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உகந்தவர்கள் ஆவார்களாக இன்றைய ஆண்டவராகிய கிறிஸ்துவளிய உமை மன்றாடுகிறோம் ஆமென் may the lady of health shower on all who's gathered here a her countless blessings through a powerful intercessions

மற்ற அதிகாரிகள் சிறப்பான வாழ்க்கும் இன்னும் சில பேராலய கலையரங்களில் தமிழில் நற்பணி ஆசிரியர் மதத்தை தொடர்ந்து திருப்பதனையும் நிறைவரும் ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு திரைப்பட பெண்ணி இசையமைப்பாளர் ஆனந்த சிவமணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும் இன்னும் ஒன்பது மணிக்கு திரைப்பட கலை அரங்கிலே சினிமா இன்சை இசையமைப்பாளர் தரம் சிவமணி ஆனந்த சிவமணி இவருடைய இசை நிகழ்ச்சி நடைபெறும் Within one chapter, there will be litany, benediction followed by Imasa in Tamil in the Shrine Auditorium. Kudatu, Midwaha, Kalidu Selma, and Anubad and Vindagaram. Midwaha, Kalidu Selma, Kalidu Selma, and Anubad and Vindagaram. Midwaha, Kalidu Selma, and Anubad and Vindagaram. Midwaha, Kalidu Selma, and Anubad and Vindagaram. അതുകൊണ്ട് ഈ പത്രവായ പാഴാതെ കൊള്ളുമായിടേണ്ട എൻ്റെ മക്കളെ അവരുടെ പുരകൃക്ക് നിങ്ങൾ ഞാൻ பாதுகாக்க വയൽ ഇങ്ങളെ അവരുടെ പുരകളെ പത്രവായ പാഴാതെ കൊള്ളുങ്ങൾ. ഈ ബിഗ്ഗേം സൈമൗവിംഗർ കൗണ്ട്ൈലി ടെക് ഗെറ്റ് അപ്പ് ഇൻ ബിർമിംഗ്ഹാം. കലി ടെക് ഗെറ്റ് അപ്പ് ഇൻ സ്റ്റീവ്സ് റോമിംഗ് अराउंड ഇൻ ଅଲଟർ প্লেसेस. ഈ ସବୁ କମିଙ୍ଗ ଆଡ୍ ଫର୍ ସୋଭିଆନା ଟାଲଭିସ୍ പിൻപക്കോട്ട് അത് വായ്പളി കൈകൾ എപ്പി തളിച്ച് തുടർന്ന് ആലത്തു ചില കഴിവുകൾ തുടർന്ന്